உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
விபத்தில்லா சென்னையை உருவாக்க போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஜீரோ ஆக்சிடென்ட் டே விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்படும் வேளையில் விபத்தில்லா சென்னை என்ன செய்யலாம் என மக்கள் சொன்ன கருத்துக்களை பார்க்கலாம்.
அதாவது மழை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா சென்னை சுற்றி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கும், உடனே போகாது தண்ணி. அப்போ அந்த தண்ணி நிற்கும் போது நீங்கள் அங்கங்கே பள்ளத்தை நோண்டி வைக்கிறீங்க, அது வந்து இப்போ பள்ளத்தை மூடவும் மாட்டீங்க. எது பள்ளமே எங்களுக்கு தெரியாது. நேராக வண்டி எடுத்துன்னு போகிறோம், பள்ளத்தில் விடுறோம், கீழே விடுறோம், நிறைய விபத்துகள் ஏற்படுது. முழுக்க முழுக்க விபத்துகளுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடுகள் சரியில்லை. இந்த ரோடுகளை சீரமைக்கணும். நீங்கள் எங்கே பார்த்தாலும் குண்டம் குழியுமா இருக்குது ரோடு. அதை முதல்ல நீங்கள் சீரமைச்சாலே வந்து விபத்துகளை தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் காலைல வீட்டை விட்டு கிளம்புறோம், வீடு போய் சேருவோமானு எங்களுக்கு தெரியல. அது இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்களா, சுத்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய விபத்துகள் நிச்சயமாக நடக்கும். முதல்ல அங்கே இந்த மழை மழைநீர் வடிகால் திட்டத்துக்கு நீங்கள் பள்ளம் நோண்டி இருக்கிறீங்க, அந்த பள்ளத்தை வந்து சரி செய்யுங்க, உடனே மூடுங்க அங்கே. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஒரு க்ரீன் ஷீட் மாதிரி போட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, இந்த இடத்துல பள்ளம் இருக்குது பார்த்து போங்க அப்படின்ற ஒரு இது பண்ணுங்க.
வீட்டுங்களில் வந்து சின்ன பசங்களை வந்து வாகனத்தை வந்து ஓட்ட விடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வாகனங்கள், அதான் அதிகமாக வந்து வாகனத்தை ஓட்டி ஸ்பீடாக போயிட்டு சின்ன பசங்கள்லாம் வந்து வாகன விபத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் கூட வாங்கி தர மாட்டாங்க. இப்போது பைக் அசால்ட்டாக வாங்கி தந்து அதுவும் அதிகமாக ஸ்பீடு போகிற பைக்கெல்லாம் வந்து பசங்க ஓட்டி வாகன விபத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இப்போ அண்மையில் கூட வந்து பார்த்திங்கன்னா வானகரம் டோல்கேட்டில் ஒரு காவலர் உயிரிழந்திருக்கிறாரு. ஒருத்தர் வந்து அதிவேகமாக வந்து வாகனத்தை ஓட்டி வந்ததுனால தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால் வந்து முக்கால்வாசி வந்து என்ன தான் நம்ம ரவுந்து பணி ஏற்ப பண்ணாலும் கூட இந்த அதிவேகமாக ஓட்டுற அந்த வாகன ஓட்டிகளை வந்து கட்டுப்படுத்த முடியல. இது அரசு கவனத்தில் கொண்டு வரணும். பல முக்கிய சாலைகள் வந்து இன்னைக்கு குண்டும் குழியுமாக தான் காட்சியளிக்கிறது. வாகன ஓட்டிகளால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸ்லோவாக வந்தால் கூட வாகன விபத்து ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வந்து அரசு கவனத்தில் கொண்டு நிச்சயமாக வந்து நடவடிக்கை எடுத்தாங்கன்னா விபத்தில்லா சென்னை உருவாக்க முடியும்.
சேஃப்டியாக வண்டி ஓட்டுங்க, ட்ரிங்க் பண்ணாதீங்க. ட்ரிங்க் பண்ணி ட்ரைவ் பண்ணுறதுனால தான் அதிகமாக வந்து விபத்துகள் வருது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்பீடு போகாதீங்க. சேஃப்டிக்கு வந்து ஹெல்மெட் போட்டுக்கோங்க. கார் ட்ரைவ் பண்ணுறதா இருந்தால் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கோமோ அந்த அளவுக்கு ரோடு விபத்துக்களை நம்ம கம்மி பண்ணலாம். பொதுமக்கள் தான் நம்ம வந்து அரசாங்கத்துக்கு உதவியாக இருக்கணும். அதனால் வந்து பொதுமக்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்பீடு வந்து கரெக்டான ஸ்பீடில் போங்க. இது இதை ஃபாலோ பண்ணாலுமே விபத்துக்களை வந்து நம்ம கம்மி பண்ணலாம்.
இந்த ரோடை கொஞ்சம் சரி பண்ணணும். போலீஸ் கொஞ்சம் அதிகமாக போடணும். நிறைய இடத்துல பள்ளம் கிடக்கு. மண்ணை கொட்டி இதை ஜல்லியை கொட்டினா தான் அந்த இதில் ஆக்சிடென்ட் இல்லாமல் இருக்கும். இன்னும் நிறைய இடங்க அப்படி தான் இருக்குது. இந்த ரோடே சரி கிடையாது. நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது.
இதுமாரி ரோடு டேமேஜாக இருக்கிறதுனால நிறையா ஆக்சிடெண்ட் ஆகுது.
ஸ்பீடாக வராங்க. இதுலேயே ஸ்பீடாக வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வண்டி போயிட்டே இருக்கும்போது வண்டிக்கு முன்னாடி வந்துடுறாங்க. அது வந்து டச் ஆகிடுது. அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறையா வருது. அந்த ரூல்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து பொறு பொறுமையாக போனால் எந்த ப்ராப்ளமும் வராமல் நீட்டாக இருக்கும். ரோடு சரி செஞ்சால் பாதி முக்கால்வாசி பிரச்சனை குறையும்.
ஸோ நானும் ஜீரோ ஸ்பீட் வந்துட்டு எல்லா இடத்துலையும் பார்த்துட்ருக்கேன். ஸோ எனக்குமே அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டு தான் நானே வந்துட்டு யூடியூப்லலாம் பார்க்கும்போது சாலை வழிகள்லாம் பின்பற்றணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ இது மக்கள் எல்லாருக்கும் இது ஃபஸ்ட்டு இது புரியணும், இது என்ன ஒரு இதுன்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு தான் மக்கள் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா ஒன் டேயில் எதுவும் மாறாதுல்ல. ஸோ எல்லாத்துக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இப்போ கூட அங்கே பாருங்கள், அது ஜீப்ரா கிராசிங்கில் தான் வரணும். ஆனால் நம்ம ஜீப்ரா கிராசிங் இல்லாமல் ரோட்டில் தான் எல்லோரும் நம்ம நடந்து வந்துட்டுருக்காங்க. ரூல்ஸே போடுறது கொஞ்சம் நல்லது தான். பட் ஆனால் நம்ம நம்ம அதுக்கேற்ற மாதிரி அது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணால் தான் அது அது கரெக்டாக இருக்க முடியும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.